அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விக்கான வீடியோ தான் இன்றைக்கி போட போகிறோம். அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, அதாவது வெங்கடேசன் லக்ஷ்மி அப்படிங்கிறவங்க. ஆனால் அவங்க எந்த ஊருன்னு மென்ஷன் பண்ணல. நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிகிட்டே இருக்கிறேங்க, உங்கள் ஊரை மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஊரை மென்ஷன் பண்ணாமல் போட்டது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. சும்மா ஜோக்குக்கு சொன்னேன். சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, கையை தூக்கினால் கஷ்டமாக இருக்கிறதம்மா, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அவங்க உடம்பு என்ன சைஸு இருக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் பொதுவாக ஒரு சைஸுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம வந்து பின்பக்கம் முன்பக்கம் எல்லாமே மார்க் பண்ணும்போது ஆம்ஹோல் மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்புறம் செஸ்ட் ரவுண்டு எல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து மார்க் பண்ணுவோம். நீங்கள் கையை தூக்கும்போது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணுங்கள், இந்த மார்பு சுற்றளவு எடுக்கும்போது ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. சரிங்களா? முதல் பாயிண்ட் வந்து நீங்கள் மார்பு சுற்றளவு கூட ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுங்க. செகண்ட் பாயிண்ட் வந்து நம்ம ஆம்ஹோல் மார்க் பண்ணும்போது, இப்போ நான் ஒரு சின்ன பாயிண்ட் சொல்கிறேங்க, நான் பழகுன மெத்தடு சொல்கிறேன். இந்த கை சுற்றளவு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கை சுற்றளவு எடுக்கும்போது, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த இடத்துக்கு செஸ்ட்டு அதிகமாக இருக்கும், அதாவது சதைப்பிடிப்பு நிறையா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த கை சுற்றளவு கூட முக்கால் இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் இந்த யாரும் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதை நான் தான் ஃபஸ்ட்டு சொல்லித்தரேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சதை உள்ளவங்க வந்து முக்கால் இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கோங்க. இந்த கை சுற்றளவு கூட முக்கால் இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போ இங்கே வந்து உங்களுக்கு அஞ்சுனா அஞ்சே முக்கால் அப்படி சேர்த்து அஞ்சே முக்கால் இன்ச்சு எடுத்துட்டு அப்புறம் மார்க் பண்ணணும். அதே மாதிரி சதைப்பிடிப்பு கம்மியாக இருக்குதுன்னு வைங்க, ரொம்ப ஒரு உடம்பு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அஞ்சு கூட அரை இன்ச்சு சேர்த்து எடுங்க. சரிங்களா? அரை இன்ச்சு சேர்த்து எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த லூஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட் அதாச்சு. மூணாவது என்னன்னாங்க, இந்த செஸ்ட்டு மிட் பாயிண்ட் எடுக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த மிட் பாயிண்ட்லேருந்து அதே மாதிரி தான் செஸ்ட்டு அதிகமாக உள்ளவங்களுக்கு நாலு இன்ச்சு எடுப்பாங்க. மிட் பாயிண்ட்லேருந்து இந்த கீழே குழி வருது பார்த்தீங்களா, அது வந்து நாலு இன்ச்சு எடுப்போம். அதே மாதிரி உடம்பு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு மூன்றரை இன்ச் எடுத்துக்கலாம். அங்கேருந்து நம்ம இந்த அக்கல் சைடு நம்ம பட்டி கொடுக்குறக்கு நம்ம இங்கே மேலே ஏற்றுவோம் பார்த்தீங்களா, இந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடம் வந்து இந்த மிட் பாயிண்ட்டு கீழே மூன்றரை நாலு எடுப்போம். அந்த நாலு இன்ச்சிலிருந்து ஒன்றரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. அக்கல் சைடு ஒன்றரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. அதே மாதிரி கழுத்துக்கு கீழே நம்ம மா இந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து ஒன்றரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. இந்த ரெண்டு சைடுமே இந்த மிட் பாயிண்ட்டுக்கு சென்டரில் கீழே இருந்து இங்கே ஒன்றரை இன்ச்சும் இங்கே ஒன்றரை இன்ச்சும் எடுத்து நீங்கள் அப்புறமா பட்டி ஜாயின் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் எப்படி கை தூக்குனாலும் உங்களுக்கு வந்து இது கீழே இறங்கி தான் இருக்கும், மேலே ரொம்ப தூக்காது. இது எல்லாம் சேர்த்து தூக்கும்போது தான் உங்களுக்கு எல்லாமே தூக்கு கை. அதனால் நீங்கள் இது லூஸ் கொடுங்க, இங்கே வந்து உங்களோட உடம்பு பொறுத்து நீங்கள் சுற்றளவு வைங்க. கை சுற்றளவு முக்கால் இன்ச்சோ அரை இன்ச்சோ அந்த மாதிரி சேர்த்து வைங்க. அதே மாதிரி மிட் பாயிண்ட், இந்த மூணு பாயிண்ட்டையும் நீங்கள் கவனித்து மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கை வந்து டைட்டே வராதுங்க. கை எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் கை தூக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் கமெண்ட் பண்ணும்போது நீங்கள் எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிடுங்க. நீங்கள் இந்த சேனல் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.